வரவு எட்டனா செலவு பத்தனா அதிகம் ரெண்டனா கடைசியில் குந்தனா. இந்த பாட இந்த பாடல் வரிகள் பாமா விஜயம் என்ற திரைப்படத்தில் வந்தது. இதை இசையமைத்தவர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள், இதை பாடியவர்கள் டிஎம்எஸ் அவர்கள், அது மட்டும் இல்லாமல் எல் ஆர் ஈஸ்வரியம்மா அவர்கள். இவங்க இவங்க எல்லாருமே இந்த பாடலுக்கு உயிர் கொடுத்திருந்தாலும் இந்த ப பட இந்த நடிப்புக்கு உயிர் கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தோம்னா டி எஸ் பாலையா அவர்கள், அப்புறம் சவுகார் ஜானகி அம்மா, மேஜர் சுந்தரராஜன் அவர்கள், நாகேஷ் அவர்கள், ஜெயந்தி அவர்கள், முத்துராமன் அவர்கள், நான் காஞ்சனா அவர்கள், அதுக்குள்ளே ஒரு நிறைய குழந்தைங்க பட்டாலும் குமாரி சச்சு அம்மா, இத்தனை பேரும் அந்த பாடலுக்கும் அந்த நடிப்புக்கும் அது மட்டும் இல்லாமல் பெரிய ராயல் சொல்லிகிட்டே வைக்கலாம் அந்த அளவுக்கு சூப்பராக அழகாக அந்த பாடலை எடுத்திருப்பார் நம்முடைய இயக்குனர் எம்எம் கேவி அவர்கள். அவருடைய ட்ரேட்மார்க் வசனங்களையும் ட்ரேட்மார்க் பாடல்களையும் ட்ரேட்மார்க் எக்ஸ்பிரஷன்ஸ் இத்தனையும் அந்த பாடல்களில் பார்க்கலாம், கேட்கலாம், எல்லாமே செய்யலாம். வரவு எட்டனா செலவு பத்தனா அதிகம் ரெண்டனா கடைசியில் குந்தனா குந்தனா என்று சொல்லக்கூடிய கண்ணதாசனின் வரிகள் மிக அழகாக அருமையாக இன்றைய காலகட்டத்திற்கும் பொருந்தக்கூடிய பாடல் வரிகளை மிக அழகாக பாடி எழுதியிருப்பார், பாடியிருப்பார் டிஎம்எஸ் அவர்கள். இப்படி அந்த பாடல் வரிகள் எவ்வளோ அழகாக எல்லாருக்கும் பொருந்தும் பாருங்கள். அதற்கடுத்து வாடகை சோபா இருபது ரூபா, விலைக்கு வாங்கினா முப்பதே ரூபா அப்படிம்பாங்க. அதே மாதிரி அடங்கா மனைவி அடிமை புருஷன் குடும்பத்துக்காகாது, அது எல்லா லைனும் ஒவ்வொரு தடவை சொல்லிட்டு டிஎஸ் பாலையண்ணா வந்துப்பார். அதற்கடுத்து குழந்தைங்கள்லாம் அதை பாடிட்டு வருவாங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். அதற்கடுத்து தங்கச்சங்கிலி இரவல் வாங்கினா தவறி போச்சுன்னா தகிட தந்தனா அப்படிம்பாங்க. அது இன்னும் ஜாலியாக இருக்கும் கேட்குறதுக்கு. ஜாலியாக இருக்கிறத விட அது எவ்வளோ சிந்திக்கக்கூடிய செயல் பாருங்கள். நான் இன்னைக்கு வரைக்கும் யார்ட்டையும் ஒரு பொருளை வந்து இரவல் வாங்கவே மாட்டேன், முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருவேன். அது ஒரு ஆணியாகவே இருந்தாலும் இரவல் வாங்கினா திருப்பி அவங்கள்ட்ட கொடுக்கணும். அது முடியல அப்படின்னா நீ வாங்காத அப்படின்னு தான் எல்லாருக்குமே சொல்லுவேன். அந்த வரிகளை தான் கண்ணதாசன் அவர்கள் இதுலேயும் பயன்படுத்தியிருப்பார். அந்த மாதிரி இந்த பாடல் எல்லாருக்கும் எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னா அந்த காலகட்டத்தினருக்கு எல்லாருக்குமே இந்த பாடல் வரிகள் மிகவும் பிடிக்கும். மிகவும் படிப்படியான, மிகவும் அருமையான, கேட்பதற்கு இனிமையான பாடலும் கூட. அவ்வளோ அழகாக எம்எஸ்வி அவர்கள் இந்த பாடலுக்கு இசையமைத்திருப்பார். அதற்கு அடுத்தது இந்த இந்த பாடலை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த பாடல் ஏன் எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னா, நாகேஷ் அவர்களோட எக்ஸ்பிரஷன்ஸு, கே இந்த நம்முடைய டிஎஸ் பாலையா அவர்களோட எக்ஸ் எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாத்தையும் பார்த்து சவுகார் ஜானகி அம்மா அந்த பெண்கள் எல்லாம் உடம்பு வெட்டி வெட்டி காட்டுவாங்களே ஒவ்வொரு மாதிரி முக முக பாவனை, அதாவது வெறுப்பை காட்டும்போது ஒரு முகபாவனை, அடுத்தது தெனாவட்டை காட்டும்போது ஒரு முகபாவனை, ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் மிக அழகாக காஞ்சனா அம்மாவிலேருந்து, ஜெயந்தி அம்மாவிலேருந்து, சவுகார் ஜானகி அம்மாவிலேருந்து எல்லாருமே பெர்ஃபெக்டாக பண்ணியிருப்பாங்க. பாமா விஜயம் ருக்மணிக்காக இங்கே எதற்காக அப்படின்னு சொல்லுவாங்க. க கண்ணீரெல்லாம் மாம் அதாவது மாம் மங்கையரெல்லாம் கண்ணீராவதற்கு கல் அது குழந்தைகள் எதுக்காகனா காதல் செய்த பாவத்துக்காக, வேறு எதுக்காக அப்படிம்பாங்க. எல்லா வரிகளும் மிக பொருத்தமாக அந்த திரைப்படத்திற்கு ஏற்ற வரிகளை ரொம்ப அழகாக கண்ணதாசன் கையாண்டிருப்பார். அதே மாதிரி டிஎம்எஸும் மிக அழகாக அந்த பாடலுக்கு உயிர் கொடுத்துருப்பார். அந்த உயிரை இன்னும் அதிகமாக ஊட்டியிருப்பார் அந்த அந்த பாடல் வரிகளில் நடித்த அத்தனை பேருமே. அதனால் இன்ன இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர், அதாவது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே இந்த பாடலை ஒரு தடவை கேட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் பெரிய படிப்பினை உங்களுக்கு கிடைச்ச மாதிரியும் இருக்கும், ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும், ரொம்ப நகைச்சுவையாகவும் இருக்கும். அவ்வளோ அழகான இந்த பாடலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.